மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வனத்துறை அமைச்சர் எங்கள் மாவட்ட அமைச்சர். ஆகவே செஞ்சி ஒன்றியம் நெடுஞ்சாலைத்துறை ஆலம்பூண்டியிலிருந்து மழுவந்தாங்கல் செல்லும் சாலை மலையரசங்குப்பம் காட்டு காப்பு காட்டில் ஆறு கிலோமீட்டர் சாலை குண்டும் குழியுமாக போடாமல் உள்ளது. வனத்துறைக்கு சொந்தமான இடம் என்பதால் அடிக்கடி வாகன ஓட்டிகளும் விபத்துகள் உள்ளாவதால் உயிரிழப்பு ஏற்படுவதால் சாலை அமைக்க வனத்துறை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலநிலை மாற்றத்தை அவசியத்தை சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நூற்றி முப்பது ஏக்கர் கொண்ட இடத்தை பசுமை பூங்கா அமைக்க சென்னை மாநகராட்சிக்கும் சிஎம்டிக்கும் வனத்துறை பரிந்துரை செய்யப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மயிலம் தொகுதியாக இருந்தாலும் செஞ்சியை பற்றியும் கேள்வி கேட்டிருக்கிறார், வரவேற்கிறேன். செஞ்சி பகுதியிலே இந்த பிரச்சனைகள்லாம் இருப்பது எனக்கும் நீண்ட காலமாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் தாங்கள் கூறியதைப் போல அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையில் தான் வனத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே சாலைகளை சீரமைக்கின்ற பணியையும் இந்த அரசு நான் முதலே அறிவித்திருக்கிறோம். இது போன்ற நீங்கள் சொல்லுகிற புதிய சாலைகள் வேண்டுமென்றாலும் அதற்காகவும் நாம் அனுமதி பெற்று, ஏன்னா நான் ஒன்றை முதல்ல சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்தும் அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. பெற்று அதற்கான பணிகளையும் உடனடியாக செய்வதற்கு செஞ்சி பகுதியிலே, அதுவும் அங்கே செஞ்சிக்கோட்டை அதுவும் இருக்கிற காரணத்தினால் அதற்கான பணிகளை எல்லாம் விரைவில் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும்.